அனைவருக்கும் அன்பான வணக்கம். ஸோ இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, உடல் வலி, உடல் அசதின்னு சொல்லுவோம் இல்லையா? அதாவது நான் எந்த ஒரு வேலையுமே வந்து நான் செய்யலை, கடினமான வேலைகள் எதுவுமே செய்யலை, ஆனாலும் உடல் வந்து எனக்கு ரொம்ப வலிக்கு, ரொம்ப கடினமான வேலை செஞ்சால் எப்படி உடம்பு வந்து நம்ம அசதியாக இருக்கும், உடல் அலுப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? இப்போது பேச்சு வழக்கில் நம்ம என்ன சொல்லுவோம்னா, ரொம்ப அடித்து போட்ட மாதிரி இருக்குது உடம்பு அப்படின்லாம் சொல்லுவோம். ஸோ இதெல்லாம் எந்த வேலையுமே செய்யாமல் ஏன் இருக்குது, அதை எப்படி நம்ம சரி பண்ணுறது? அது பெரும்பாலும் பார்த்திங்கன்னா காலையில் எந்திரிக்கும் போதே அந்த மாதிரி நமக்கு இருக்கும். எந்திரிக்கும் போதே உடல் வந்து ரொம்ப ஒரு சோர்வாக இருக்கும், சுறுசுறுப்பு இல்லாமல் இருக்கும். சிலவங்களுக்கு பகலில் இருந்துகிட்டே இருக்கும். இப்போ உட்கார்ந்து வேலை பார்க்குறவங்க, அலுவலகத்தில் வேலை பார்க்குறவங்க, கடையில் இருக்கிறவங்க, ஸோ உடல் உழைப்பு குறைவாக இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த பிரச்சனை வந்து அதிகமாகவே இருந்துகிட்டே இருக்கும். ஸோ இதை எப்படி நாம் சரி பண்ணுறது? ஃபஸ்ட்டு இது எதனால் வருது அப்படின்னா, இது வந்து மெயினாக பார்த்திங்கன்னா நம்மளோட தண்டுவடம் தான் வந்து காரணம். இதில் ரெண்டு விஷயம். ஒன்று, நம்மளோட உடம்பு, நம்மளோட நரம்பு மண்டலம் இது வந்து பலகீனமாக இருந்தால், ஸோ பலகீனமாக இருந்தால் இந்த மாதிரியான உடல் அசதியெல்லாம் வரும். உடம்புக்கு தேவையான ஊட்டச்சத்து வந்து குறைவாக இருந்துச்சு அப்படின்னாலும் இந்த சோர்வு, இந்த உடல் அலுப்பு, உடல் அசதி இது எல்லாமே என்ன செய்யும், நமக்கு கண்டிப்பாக இருக்கும். ஸோ இது எல்லாமே நல்லா இருக்குது, நல்லா சாப்பிட்றேன், எனக்கு வந்து உடலில் ஊட்டச்சத்துக்கள் வந்து நல்லா இருக்குது, எல்லாமே சரியாக இருக்குது, இருந்தாலும் இந்த உடல் வலி, உடல் அசதிகள்லாம் நிறையா பேருக்கு பெரும்பாலும் இருக்கும். இப்போது இந்த தண்டுவடம் வந்து நமக்கு இறுக்கமாக இருக்கிறதுனால இந்த காரணங்கள்லாம் இருக்கும். குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த கழுத்து. ஸோ இந்த கழுத்தில் பார்த்தீங்கன்னா உங்களோட கழுத்து பின்னாடி இருக்கக்கூடிய கழுத்து எலும்பில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு இறுக்க நிலை இருக்கும். இப்போ இன்றைக்கி பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பண்ணுறோம், அதிகமாக கீழே குனிஞ்சிட்டு ஃபோன் யூஸ் பண்ணுறோம். அப்புறம் சிஸ்டத்தில் ஒர்க் பண்ணுறவங்க எல்லாருமே என்ன பண்ணுறோம், நம்ம ரொம்ப குனிஞ்ச மாதிரியே அதிகமான நேரங்களை வந்து நாம் என்ன பண்ணுறோம், ஸ்பெண்ட் பண்ணுறோம். ஸோ அதனால் நமக்கு என்ன செய்யணும், அந்த கழுத்து வந்து இறுக்கமடையும். ஸோ நம்ம மூளையிலிருந்து உடம்புக்கு போகக்கூடிய இந்த நரம்புகள், எல்லா நரம்புகளும் ஒரே இடத்துல சந்திக்கு அப்படின்னா அது நமக்கு இந்த கழுத்தில் தான். ஸோ இந்த கழுத்தில் இருந்து தான் அதுக்கப்புறம் எல்லா இடத்துக்கும் நமக்கு நரம்புகள் வந்து பிரியுது. அப்போது இந்த மூளையிலிருந்து வரக்கூடிய மொத்த நரம்புகளும் சேர்ந்து, ஸோ நம்மளோட ஒயர் மாதிரி எல்லா நரம்புகளும் என்ன இருக்குது, இந்த கழுத்தில் வந்து இப்படி மொத்தமாக இருக்குது. ஸோ இந்த கழுத்து ரொம்ப இறுக்கமாகவும், இந்த கழுத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்தால், ஸோ இந்த மொத்த நரம்புகளும் நமக்கு உடம்புல போகிறது, அந்த மொத்த உடம்புமே நமக்கு என்னவா இருக்குது, இந்த மாதிரி சோர்வு, அசதி, ரொம்ப அடித்து போட்ட மாதிரி இருக்குது அப்படிலாம் சொல்கிறாங்களே, அதெல்லாம் இந்த கழுத்தில் ஏற்படக்கூடிய ஒரு இறுக்க நிலை அப்படின்னு சொல்லலாம். ஸோ இது மட்டும் இல்லாமல் மொத்த முதுகு தண்டுவடத்துலையும் நமக்கு அந்த இறுக்க நிலை இருந்தால் இந்த உடல் அசதிகள் வந்து இருந்துகிட்டே இருக்கும். ஸோ இதை எப்படி சரி பண்ணுறது? பொதுவாக உடற்பயிற்சி செய்கிறவங்களுக்கு இது பெரும்பாலும் ரொம்ப இருக்காது. yoga பயிற்சி செய்கிறவங்களுக்கு, இருக்காது. அப்படியே ஏதாவது வேலை பளுனால வந்தாலும் திரும்ப அந்த பயிற்சியை அவங்க செய்யும்போது இது சரியாயிரும். ஸோ எந்த பயிற்சியுமே நான் செய்யலை, நான் எந்த ஒரு வேலையுமே செய்யலை, சும்மா இருக்கிறேன், நான் வேலை செய்கிறேன், பட் உடல் அசைவுக்கான வேலையே இல்லை அப்படின்னா அவங்களுக்கு இந்த இதெல்லாம் வந்து கண்டிப்பாக இருக்கும். ஸோ இதை நான் பயிற்சி பண்ணலை, உடற்பயிற்சி பண்ணலை, எதுவுமே பண்ணலை, ஆனால் இதை எப்படி சரி பண்ணுறதுனா ஒரு எளிமையான 2 பயிற்சிகள் மூலமாக இதை நாம் என்ன பண்ணலாம், சரி பண்ணலாம். ஸோ இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு பாருங்கள். ஸோ நீங்கள் காலையில் எந்திரிச்ச உடனே இந்த பயிற்சியை செய்யலாம். செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த பகல் முழுவதும் நல்லாயிருக்கும். இல்லை உங்களுக்கு எப்போமெல்லாம் அந்த சோர்வு நிலை, அந்த உடல் அசதி இருக்குதோ அந்த நேரத்தில் இந்த பயிற்சிகளை நீங்கள் செஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் வந்து உங்களுக்கு இதிலேருந்து உங்களுக்கு ஒரு கொஞ்சம் ரிலீஸ் கிடைக்கும். ஓகே, ஸோ இப்போ என்ன பண்ணோம், காலையில் எந்திரிச்சுக்கோங்க. எந்திரிச்சு இந்த மாதிரி சப்பனக்கால் போட்டு உட்காந்துக்கோங்க. உட்காந்துட்டு முதுகை நல்லா நேராக வச்சுக்கோங்க. உங்களுக்கு வஜ்ராசனம்லாம் போட தெரியும்னா நீங்கள் வஜ்ராசனத்திலே உட்காந்துக்கலாம். இல்லை எனக்கு சப்பனக்காலமும் இந்த மாதிரி சப்பனக்கால் போட்டு உட்கார முடியல, முட்டிலாம் வலிக்குதுன்னா நீங்கள் சாதாரணமாக உங்களுக்கு எப்படி உட்கார முடியுமோ உட்காந்துக்கோங்க. இல்லைன்னா நீங்கள் சேர், சோபா அந்த மாதிரி எதில் வந்து உட்காந்துனாலும் நீங்கள் செய்யலாம். முதுகை வந்து நேராக வச்சுக்கணும். ஸோ முதுகை நேராக வச்சுட்டு முதல்ல நல்லா 2 மூச்சு இழுத்து விடணும். நம்ம 2 தடவை மூச்சை இழுத்து விடுதோம். நீங்கள் ஒரு 5 தடவை 10 தடவை நீங்கள் எவ்வளோ டைம்னாலும் நல்லா நல்லா நீண்ட மூச்சு வந்து என்ன பண்ணலாம், நீங்கள் இழுத்து விடலாம். ஸோ அதுக்கப்புறம் இந்த 2 கையிலையும் நீங்கள் சின்முத்திரா வச்சுக்கோங்க. சின்முத்திரா வச்சுட்டு முதுகு நேராக இருக்கணும். ஸோ இப்போ கழுத்துக்கு மட்டும் பயிற்சி கொடுக்க போகிறோம். அப்போ என்ன பண்ணோம், இந்த கழுத்தை மட்டும் மெதுவாக அப்படியே டேன் லெஃப்ட் மெதுவாக இடது பக்கம் திருப்பணும். அதே மாதிரி வலது பக்கம். ஸோ மெதுவாக பண்ணணும். இந்த கழுத்துக்கெலாம் நம்ம பயிற்சி பண்ணும்போது ரொம்ப வேகமாக பண்ணக்கூடாது. சிலவங்க அப்படி படக்கு படக்குன்னு திருப்புவாங்க, அந்த மாதிரி திருப்பக்கூடாது. நீங்கள் ஒரு 5 தடவை இல்லை அப்படின்னா ஒரு 10 தடவை என்ன பண்ணலாம், இந்த மாதிரி கழுத்துக்கு நீங்கள் பயிற்சி கொடுக்கணும். ஸோ இதை முடித்ததுக்கப்புறம் நீங்கள் மூச்சு இழுத்து விடணும். அதுக்கப்புறம் கழுத்தை என்ன பண்ணணும்னா இப்படி சைடில் பண்ணணும். அதே மாதிரி அடுத்த பக்கம் 2 3. இந்த சைடில் கழுத்தை சாய்க்கும் போது நீங்கள் இந்த தோள்பட்டையை வந்து தூக்கக்கூடாது. சிலவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம கழுத்தை சரியாக சாய்க்கலையோ நல்லா வளையலையோ அப்படின்னு என்ன பண்ணுவாங்கன்னா இந்த தோள்பட்டையெல்லாம் அப்படி தூக்குவாங்க. ஆரம்பத்தில் பழகும். நீங்கள் அந்த தோள்பட்டையெல்லாம் தூக்கக்கூடாது. உங்களுக்கு எந்த அளவுக்கு வருதோ அந்த அளவுக்கு செஞ்சால் போதும். நீங்கள் சும்மா சைடில் மட்டும் அப்படியே பெண்ட் பண்ணால் போதும். ஸோ இதில் ஒரு 5 தடவை நீங்கள் 10 தடவை செய்யலாம். நல்லா மூச்சு இழுத்து விடணும். அதுக்கப்புறம் அப் டவுன், கழுத்தை மேலே அப் டு டவுன்.
ஸோ இது கீழே குனியும் போது உங்களோட இந்த சின் வந்து நல்லா செஸ்ட்டில் வந்து படணும். இந்த செஸ்ட்டில் படும்போது முதுகையை நல்லா நேராக வச்சுக்கணும். நீங்கள் வந்து முதுகை வந்து இந்த மாதிரி குனியக்கூடாது. ஸோ இதில் நீங்கள் ஒரு 5 தடவை இல்லைன்னா 10 தடவை நீங்கள் செய்யலாம். நல்லா மூச்சு இழுத்து விடணும். இந்த கழுத்துக்கு பயிற்சி பண்ணும்போது சிலவங்க என்ன பண்ணுவாங்கன்னா கழுத்தை வந்து இப்படி ரொட்டேட் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி நீங்கள் ரொட்டேட் பண்ண தேவையில்லை. கழுத்து பயிற்சியை நம்ம சுத்த வந்து தேவையில்லை. அது வந்து பெரும்பாலும் இந்த தலை சுற்று இருக்கிறவங்களுக்கு அவங்களுக்குலாம் வந்து இந்த மாதிரி செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒத்துக்கிடாது, கொஞ்சம் கேராக இருக்கும். பொதுவாக கழுத்து ரொட்டேட் பயிற்சியே நமக்கு தேவையில்லை. இந்த மாதிரி நீங்கள் சைடில் அப்புறம் டேர்ன் பண்ணுங்கள், அப்புறம் மேலே அப் டவுன் பண்ணுங்கள், இதுவே கழுத்துக்கு வந்து போதும். சரி, இப்போ எனக்கு கழுத்து வலி இருக்குது, ஏற்கனவே கழுத்தில் பெயின் இருக்குது அப்படின்னா நீங்கள் கழுத்துக்கு அந்த மாதிரி பயிற்சி செய்ய முடியாதவங்க இப்போ இந்த கழுத்து பயிற்சிக்கு பதிலாக நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா நீங்கள் ஷோல்டருக்கு பண்ணலாம். ஸோ ரெண்டுமே சேர்த்து பண்ணலாம் நேரம் இருந்தால். எனக்கு நேரம் இல்லை அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலான்னா இந்த மாதிரி தோள்பட்டையில் கை வச்சுக்கோங்க. கை வச்சுட்டு இந்த தோள்பட்டை என்ன செய்யணும், நீங்கள் அப்படியே ஃபார்வர்ட் முன்னாடி பின்னாடி ஒரு 10 தடவை மெதுவாக வந்து என்ன பண்ணணும், ரொட்டேட் பண்ணணும். ஸோ இதுவும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து உடல் சோர்வை வந்து என்ன செய்யும், சரி பண்ணும். பொதுவாக கழுத்து வலி இருக்கிறவங்க இந்த தோள்பட்டை பயிற்சி பண்ணாலும் உங்களுக்கு கழுத்து வலி சரியாகும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் தோள்பட்டைக்கு வந்து என்ன செய்யலாம், சின்ன சின்ன உங்களுக்கு தெரிஞ்ச வார்மப்பை வந்து நீங்கள் பண்ணலாம். ஓகே, ஸோ அடுத்த பயிற்சி என்ன அப்படின்னா மாதிரி காலை மடக்கி உட்காந்துக்கோங்க. ஸோ மடக்கி உட்காந்துட்டு ரொம்ப அப்படி உள்ளே தள்ளி மடக்க வேண்டாம், கொஞ்சம் காலை குறையாக மடக்கினா போதும். இந்த மாதிரி மடக்கி வச்சுட்டு நீங்கள் இந்த முட்டியை அப்படி லாக் பண்ணிக்கலாம். ஸோ லாக் பண்ணி பண்ணலாம், இல்லை அப்படின்னா இப்படி பிடிச்சி கூட பண்ணலாம். ஸோ என்ன பண்ணணும் அப்படின்னா நேராக பார்க்கணும். உங்களுடைய முதுகு எலும்புக்கு மட்டும்தான் நீங்கள் என்ன பண்ணணும், மூவ்மெண்ட் கொடுக்கணும். அப்போது முதுகை என்ன செய்யணும், நல்லா உடம்ப ஸ்ட்ரைட் பண்ணி முதுகை லேசாக பின்னாடி ஆர்ச் பண்ணணும். அதுக்கப்புறமா லேசாக மேலே பார்க்கணும். அதுக்கப்புறம் அப்படியே என்ன பண்ணணும், நல்லா குனிஞ்சு நாடியை வச்சு செஸ்ட்டை தொடணும், திரும்ப நேராக வரணும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் என்ன பண்ணணும், மெதுவாக செஞ்சு பார்க்கணும். ஸோ இது உட்காந்தே பண்ணுறதுனால உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நீங்கள் சேரில் கூட பண்ணலாம். நீங்கள் சப்போஸ் காலை தொங்க போட்டு சேரில் உட்காந்துருந்தீங்கன்னா நீங்கள் சேரில் கூட அந்த கைப்பிடியை பிடிச்சிட்டு இல்லைன்னா கால் முட்டியை பிடிச்சிட்டு இந்த மாதிரி நீங்கள் என்ன பண்ணலாம், செஞ்சு பார்க்கலாம்.
ஓகே, ஸோ இதில் நீங்கள் ஒரு 5 தடவை 10 தடவை என்ன செய்யலாம், இந்த மாதிரி உட்காந்துட்டே நீங்கள் வந்து செஞ்சு பார்க்கலாம். ஸோ அப்போ கழுத்துக்கு ஒரு பயிற்சி கொடுத்துருக்கீங்க, அதுக்கப்புறம் மொத்த தண்டுவடத்துக்கும் நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்க, ஒரு பயிற்சி கொடுத்துருக்கீங்க. ஸோ இது ரெண்டையும் நீங்கள் செஞ்சு பாருங்கள், கொஞ்சம் உங்களுக்கு ஃப்ரீனஸ் தெரியும். இதை காலையில் நீங்கள் என்ன பண்ணணும், காலையில் எந்திரிச்ச உடனே செய்யணும். நீங்கள் சாயங்காலமும் இல்லை நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடியும் இந்த பயிற்சிகளை வந்து நீங்கள் என்ன பண்ணலாம், செஞ்சுட்டு தூங்கலாம். ஸோ இந்த பயிற்சிகளை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் பல தகவலுடன் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.